வீட்டில் திருவாசகம் முற்றோல் கூப்பிட்டுருந்தாங்க. நான் திருவாசகம் முற்றோல் பெரும்பாலும் போக மாட்டேன், உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறேன், எனக்கு அது பிடிக்காது. என்ன காரணம்னா நாலு மணி நேரத்தில் முடிக்கணும்னு அவங்க திட்டம். என்னால் அப்படி முடிக்க முடியாது, நான் பாட மாட்டேன்னு சொல்லிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை, உங்கள் விருப்பப்படி நீங்கள் பாடலாம், உங்களுக்கு வந்து வயலின் மிருதங்கள்லாம் கொடுத்துருக்குறோம், நீங்கள் அதன்படி பாடுங்க, நீங்கள் ஒன்று பாடுங்க, நான் ஒன்று பாடுறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனாங்க, பாடினாங்க. அப்படி பாடும் பொழுது அவங்க வேகமாக பாடியிருந்தாங்க. நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து அப்படின்னு பாடினாங்க. அதை பாடும் பொழுது எனக்கு தோணினது, நரியை குதிரை பரியாக்கின்னா என்ன பொருள், ஏன் அப்படி பாடினாங்க அப்படின்னு கேட்டால் வந்திருக்கிற ஒரு அடியாருக்கு சொல்ல தெரியல. எனக்கு வேட்கை தெரிஞ்சே ஆகணும். உடனே குமரலிங்கையாவுக்கு ஃபோன் பண்ணேன். அவர் நேராக சென்னிப்புநாடு அமுச்சு விட்டார். அவருக்கு ஃபோன் பண்ணேன், ஓதமூர்த்திகள் ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து கூப்பிடுங்க, கொஞ்சம் வேலையாக இருக்கிற அப்படின்னா அவர் படுத்துட்டு இருந்தார் போல். எந்திரிச்சு வந்து அப்புறம் அவரே கூப்பிட்டார். நல்லா கேட்டுக்கோங்க, ஞான சரஸ்வதி சென்னிப்னார் ஐயா போல ஒரு ஞானிகள் நம்மெல்லாம் பார்க்கிறதே புண்ணியம். அவர் காலத்தில் நம்ம வாழ்கிறது அதை விட புண்ணியம். அவர் அவர் சொல் அவர் கூப்பிட்றாருங்க என்ன, பத்து நிமிஷம் பொறுத்து அவர் கூப்பிட்றார். மூர்த்திகள் அது நரிகை குதிரை பரியாக்கின்னா நிறைய குதிரையாக மாற்றினாரா? குதிரை எப்படி இருக்கும் அப்படின்னா சுமந்து செல்லுதல், அதுக்கு பரின்னு பேருங்க. பரி என்ற சொல்லுக்கு சுமந்து செல்லுகின்ற குதிரை என்று பெயர். நரியை குதிரை பரியாக்கி சாமி கொடுத்தார். அந்த பரிக்கு இன்னொரு விளக்கம் சொல்றாரு பாருங்க. ஆடும் பரிவேல் அணி சேவல் என. மயில் யார் சுமந்துட்டு போவோம்? அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார், முருகனை சுமந்து செல்கின்ற மயில் ஆடும் பரி வேல் அணி சேவல் என. பரி என்றால் சுமந்து செல்லுதல் என்று பொருள். அப்பதாங்க எனக்கு உணர்ந்து தெரிஞ்சது அதில் பொருள். இது போல எவ்வ அத்தனை அத்தனை நூல்லையும் சொல்லப்பட்டிருக்குது. அவ்வளவு செய்திகள் கருத்து பொதிஞ்சு கிடக்குது. நம்ம பாடிட்டு போகிறதுனால விளக்கம் தெரியுது நமக்கு. அதனால தான் நிதானமாக பொறுமையாக பாடுங்கன்னு சொல்கிறது இவ்வளவு பெரிய வரலாறு. ஒரே வார்த்தை பொறுமையாக பாடுன்னு நீங்கள் பாடிருக்க மாட்டீங்க. அதனால் பொறுமையாக பாடுங்க. காரணம் கண்ணுதற் கண்பர் என்னவே வாரம் ஆகி மகிழ்ந்து.